வணக்கம். அதிகாரம் 42. கேள்வி குறள் எண் 420. செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். செவியிற் சுவையுணரா, அதாவது நாம் புசித்து நமது நாக்கின் மூலமாக நாம் சுவையை அறிந்திருப்போம். இந்த திருக்குறள் எப்படி சொல்ல வந்திருக்காங்கன்னா, செவியின் சுவையுணரானா செவியால் சுவைகளை உணராமல், அதாவது கேள்வி ஞானத்தோடு கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு விடைகளை பெற்று அந்த அறிவின் மூலமான செவிகளுக்கு சுவையை உணராமல் இருப்பவர்கள், அதான் சொல்கிறாங்க. செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள், வாயால் மட்டும் சுவைகளை உண்டு தனது வாழ்க்கையை நடத்தக்கூடிய மாக்கள்னா மனிதர்கள். அவியினும் இறந்தாலும் வாழினும் வாழ்ந்தாலும் என் என்ன பயன் அப்படின்னு கேட்டிருக்காங்க திருவள்ளுவர் அவங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அந்த குறள்ல இருந்துன்னா, செவியறிவு, அதாவது கேள்வி அறிவு இல்லாத ஒருவர் வாயினால் மட்டும் சுவைகளை சுவைத்து மகிழக்கூடிய அவர் இறந்தாலும் வாழ்ந்தாலும் அதனால் என்ன பயன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை தான் ரொம்ப அழகாக எப்படி ஒப்புமையோடு திருவள்ளுவர் அவங்க இந்த குறளை சொல்லியிருப்பாங்க பாருங்கள். அதாவது செவியின் வழியாக சுவையை உணராத, அதாவது உணவின் சுவையை செவியின் சுவைக்கு ஒப்புமையோடு கூறி அந்த உணவானது எப்படி நமக்கு உயிர் வாழ்வதற்கு உதவுகிறதோ அதுபோன்று நமது செவிப்பறைகளை தாக்கக்கூடிய அந்த கேள்வி அறிவானது நமது செவிக்கு உயிர்ப்பினை தருகிறது அப்படின்ற மாதிரி அழகாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: செவியால் சுவைகளை உணராமல் வாயால் அறியப்படும் சுவைகளை மட்டுமே அறியும் மனிதர்கள் வாழ்ந்தாலும் இறந்தாலும் அதனால் என்ன பயன்? நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.